சில்லர் போட்டானா
நான் அங்க இருந்தேன்.
சோறு திங்கிறேன்.
ஆமா.
Jeeva third
ஏய்
அண்ணா நீங்க எதை பண்ணுங்கண்ணே, இங்கிட்ட வாங்க.
இது இப்போ அவனே வீட்டுக்கு போவான் பாரு, மண்ணடியா இருக்கான்.
ஏன் சாப்பிட வேண்டியவ?
உனக்கு இங்க என்ன வேலை? இப்போ உனக்கு என்ன வேலை?
10 மணிக்கு மேலே போனால் உண்டி.
மணி 10.
இப்போ பாரு, லாவணியத்தை வந்து அடிக்கும் போது எல்லாத்தையும்
ஆ தெரிச்சுனே.
நீ போய் பாரு. அம்மா வெளியே நிற்குதான்னு மட்டும் போய் பார்த்துட்டு ஓடு. வெளியே நின்று கத்தி அது வேற.
ஆ போயிருப்பாங்க.
நாளைக்கு காலையில தெரியும் உனக்கு குண்டின்னு அர்த்தம்.
ஆ டக்குனு கல்யாணம் இருந்துச்சுன்னா எதுக்கு போனோம்?
இருக்கான் அவன்
சரி
போங்க கான்ட்ராக்டர் கான்ட்ராக்டர் நேசமணி ஓச்ச போய் உங்க டீமை ரெடி பண்ணி கூட்டிவாங்க போங்க.
KANNUDAIYANPATTY 3, Manjampatti 1, 2.3 KANNUDAIYANPATTY.
தன்னுடைய அப்படியா?
VM brothers Thoppanayakkampatti பச்சை குதிரை குதிரைகுத்திப்பட்டி ரெடியா இருங்க.
விகேடியா?
அதற்கும் அடுத்தபடியாக RMC Sevalur UGS KANNUDAIYANPATTY ரெடியா இருந்துக்காங்கண்ணே.
விகேடி பிரதர்
அதனைத் தொடர்ந்து 5 பிளேஸ் ராஜநடை இனாம் ரெட்டியப்பட்டி நீங்களும் ரெடியா இருந்துக்கங்கண்ணே. முன்னாடியே சொல்லியாச்சு அழைப்பு, லேட் பண்ணிடாதீங்க.
வச்சுக்கடா, அப்பதான் நல்லா இருக்கும். இங்கிருந்து பார்க்கணும்.
இங்கிலீஷ் கேட்பேன்.
தெரியலையா?
இருந்து
ஒரு டீமுக்கு நீ தானே குடத்தையும் டிஃபன் பாக்ஸையும் கொடுத்துருக்கேன். Hot box.
Touch screen சொல்லுங்க.
என்னைய கேட்கல உன்னைய கேட்கலங்கிற சொல்லு வராம தங்களால் என்ன முடியுமோ அதை உங்களுடைய பொறுமைக்கு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணாதுரை வந்து வாப்பா. உள்கேட்டு உரிமையாளர் கலெக்டர் பண்ணை பெத்தாங்கவுண்டர் அவர் குடும்பத்தினர் துளசி அவர்கள் மூலஸ்தான கேட்டை வழங்குகிறார்.
போதும்டா, ஏன்டா அவ்வளோ? ஏன்டா இதில் கிளியராக இருக்கு, அதில் ஏன்டா அவ்வளோ?
இரு அணிகளும் சம புள்ளிகள். Jeeva third raid.
வெகு சீக்கிரமாக தங்களுடைய சிறப்புகளையும் பங்காளியுடைய சட்டியும் வெகு சீக்கிரமாக கொண்டு வரும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருள்மிகு சீலக்காரி அம்மன் ஆலயம் வேலை கொண்டு பார்த்து கொண்டிருப்பதால், பாலமுருகன் ஆலயத்தையும் வேலை பார்த்து கொண்டிருப்பதால் பாலமுருகன் பக்தர்களும் அருள்மிகு சீலக்காரி அம்மன் குழுவாரும் சீலக்காரி அம்மன் புரட்ட மக்களும் தங்களால் இயன்ற அன்புடைய உதவியை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாசி 22 அருள்மிகு சீலக்காரி அம்மனுக்கும் அருள்மிகு பிள்ளைக்கு அருள்வாங்கி கொண்டிருக்கும் பாலமுருகன் அவர்களுக்கு கும்பாபிஷேக விழாவும்
6-3 favour of Jeeva brothers.
அனைத்து பொதுமக்களும் திரளாக வருகின்ற அருள்மிகு பாலமுருகன் அபிஷேகத்தையும் சீலக்காரி அம்மனுக்கு அபிஷேகத்தையும் நிறைவு பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பச்சை குதிரை அணியின் நட்சத்திர நாயகர்கள் நீங்க வந்து ஜெர்சி மாத்த இடத்துக்கு போங்கப்பா, உங்க கேப்டன் கூப்பிடுறாரு.
கான்ட்ராக்டர் அவர்.
அருள்மிகு சீலக்காரியம்மனுக்கு நன்கொடை வழங்கியுள்ள மூணு ஸ்தானம் கேட்டு
VM brothers Thoppanayakkampatti பச்சை குதிரை குதிரைகுத்திப்பட்டி ரெடியா இருந்துக்காங்கண்ணே.
துளசி காவலர் எஸ்ஐ அவர்கள் மூணு ஸ்தான கேட்டு வழங்க இருக்கிறார்கள். அதனுடைய அமௌண்ட் 40,000. முன்னாடி சைடு ரெண்டுமே மாயழகு. அதனுடைய அமௌண்ட் 20,000.
ஜீவா பிரதர்ஸ் 7, VKT 3.
அனைத்து அருள்மிகு சீலக்காரியம்மனுக்கு நன்கொடை வழங்கிய நண்பர்களுக்கு அனைத்து பேர்களையும் வழங்கி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid.
கீழே கம்மி பண்ணிட்டடா. ஆ அஃபிஷியல் ரெக்கார்டு தெரியுதுடா. Okay okay.
பச்சை குதிரை குதிரைகுத்திப்பட்டி உங்க கேப்டன் உங்களை அழைக்கிறாரு, போங்கப்பா.
அருள்மிகு
Third raid.
பட்டியல் பேர் சொல்லியிருக்கிறார்கள். இந்த மூணு கேட்டு சைடுல ரெண்டு இருக்குது மாய
Jeeva brothers 8,
VKT 4.
VKT 4.
அப்புறமா நான் அங்கிட்டு வரேன்.
எக்காலப்பட்ட உபயதாரர் புரந்தவளன் கோயிலா அவர்கள் அனைத்து வயரிங் செலவையும் இரண்டு கோயிலுக்கு லைட்டுகளும் வயரிங் செலவும் ஒரு கேட்டும் நன்கொடையாக வழங்கி கொண்டிருக்கிறார். அடுத்தவுடைய கேட்டு குணதேவி அவர்களது குடும்பம் அடுத்த ஒரு கேட்டு உள்ளது குணதேவா அழைப்பிற்காக அவருடைய அமௌண்ட் 20,000.
தூங்கலையா? நீ ஏன்டா உங்க அண்ணன் வரலாங்க? அவனையா?
கன்னடா
பகுதி நேர இடைவெளியில் KANNUDAIYANPATTY 8, Manjampatti 4.
வீட்டுக்கா? கிளம்பு கிளம்பு, வீட்டுக்கு போ. என்ன வேலை? நாளைக்கு ஸ்கூல்ரா.
Favour of KANNUDAIYANPATTY.
நான் லீவ் போனா முறிச்சிருவேன்.
வீட்டில் விடுவான் என்ன வெளியே போட. வீட்டு போறானா?
ஸ்கூல் 10:30க்கு போகுது. உங்க டேடி வந்து உன்னை திட்டுவாங்க.
நான் ஓட்டுறேன். போனா நான்
Jeeva brothers KANNUDAIYANPATTY 10, VKT Melamanjampatti 6.
புரியல. என்ன பண்றது? ஹைட்டா இருக்காரா? எங்க இருக்க? முதல்ல வரலையா?
வண்டி ஓட்டுறது சூப்பரா இருக்கு. ஜியோ பிரதர்ஸ் காட்டுறான்.
என்ன இப்ப
ஜீவா பிரதர்ஸ் KANNUDAIYANPATTY 10, VKT MELA MANJAMPATTY 6. 4 புள்ளி முன்னிலையில் ஜீவா பிரதர்ஸ் KANNUDAIYANPATTY. Third right. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக VM brothers Thoppanayakkampatti பச்சை குதிரை குதிரைகுத்திப்பட்டி பாப்பம்பட்டி அணி.
மிகவும் பரிதாப நிலையில் பாப்பாப்பட்டி அணி.
Third raid VKT Melamanjampatti.
டேய், அவங்க அம்மா கூப்பிடுறாங்க.
Do or die.
ஹலோ, நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். வைக்கிறேன்.
போ.
சரிப்பா.
டேய் போடா, சத்தியமா அப்புறம் என்னைய தான் திட்டுவாங்க, நீ போ.
வந்துட்டேன்.
இப்ப நான் சொல்லிடுவேன். இவர் வந்துட்டான் லட்சண. நீ ஏன் வந்த?
ஏ உனக்கு என்னடா ஆச்சு?
ஜூம் பண்ணக்கூடாது.
அவனும் இங்க இருக்கிறான், நீ வந்துட்டியா?
யார் சொன்னா ஜூம் பண்ணக்கூடாது?
உங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க, திருட்டுத்தனமா ஓடியான்ட்டியா?
அதெல்லாம் பண்ணல. உனக்கு யாரா சொன்னா? லைவ்ல நான் ஓட்டிக்கிட்டா
ஆளு ப்ளீஸ், ஆளு போ, ஆளு என்ன.
VM brothers Thoppanayakkampatti பச்சை குதிரை குதிரைகுத்திப்பட்டி.
ஜூம் பண்றவன்
ரெடியா இருந்துங்கன்னா மேட்ச் முடிஞ்சோன்னு உள்ள வரணும்.
ஜூம் பண்ணாதான் தெரியுமா?
போயிட்டே இருக்காரு.
போயிட்டே மீடியம் தான்.
இல்ல இல்ல,
இதுல ஒரு கலர்ல தெரியுது, இதுல ஒரு
பின்னாலாம்
ஜீவா பிரதர்ஸ் 12, VKT 6 முன்னிலையில் ஜீவா பிரதர்ஸ்.
இப்ப வர போறாங்கடி. இவன் வேற திருட்டுத்தனமா ஓடியான்ட்டேன். இங்க இருந்து அடிச்சு போடுண்டா.
ஜீவா பிரதர்ஸ் 15, VKT 6.
ஏன் போறேன்டா,
அதே சூப்பர் ரைப்புடா.
ஏன் போறேன்?
நான் போய் சொல்லிட்டு வரேன்.
மணி எத்தனையா?
நான் வரமாட்டேன். மணி 10:30. நீ அவன் போறப்ப அவனை கூட்டி போயிரு. நான் 10 7 போயிரு, அவனும் நீ போயிரு.
நான் கொஞ்ச நேரம் ஓட்டுறேன்டா. அவன் போயிட்டு.
திருவிழா நடக்கிறதால் உபயோகம் நண்பர்கள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து நன்கொடை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து பிறந்த மக்களுக்கும் தங்களால் இயன்ற உங்கள்கிட்ட எங்களுக்கு 25,000 ரூபாய் வரி, அதுல பாதினாலும் கவுண்டமக்கா வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கவுண்டமணி வரி கொடுக்காத நண்பர்கள் 300 ரூபாய் கொண்டாந்து செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொடுக்காத நண்பர்கள்.
பேர் அண்ணன் குறுக்க நிற்கிறான்.
Jeeva brothers 16, VKT 6. முன்னிலையில் Jeeva brothers.
வாங்க ஆபரேட்டர் கலைஞர், எங்க போனீங்க நீங்க?
Third raid Jeeva brothers. ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடங்கள் மட்டுமே. VM brothers Thoppanayakkampatti, பச்சை குதிரை குதிரைகுத்திப்பட்டி. மேட்ச் முடிய போதானே, உள்ள வாங்கினே.
நீங்களும் கொடுக்கணும்.
18-9 favour of Jeeva brothers. ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம்.
மண்ணு போச்சே காதுக்குள்ள.
VM brothers Thoppanayakkampatti, பச்சை குதிரை குதிரைகுத்திப்பட்டி. மேட்ச் முடிஞ்சிச்சுனே, வாங்கினே உள்ள வாங்கினேன்.
ஆபரேட்டர் கலைஞர் நவமணி
ஆ ஆம்பளைக்கு கலைஞர் தான்.
இல்லை.
எங்களுக்கு சிறந்த முறையில் லைன் நம்பர் பணியாற்றி கொண்டிருக்கும் மணி என்கிற மணிகண்டன் அவர்களுக்கு ஒரு கிளாஸ் டீ. ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம். Last for 3 minutes. Jeeva brothers 20, VKT 10. Favour of Jeeva brothers. ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம்.
ஏன் இவங்களுக்கு ஒரு பாயிண்ட்.
21-11 favour of Jeeva brothers. VM brothers Thoppanayakkampatti, பச்சை குதிரை குதிரைகுத்திப்பட்டி தயார் நிலையில் இருங்கள்.